கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 118ஆம் சங்கீதத்தில் அந்த 5வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நெருக்கத்திலே இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எல்லா விதமான நெருக்கத்திலே இருந்து அவர் என் செபத்தை கேட்டு நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். நான் வேற யாரையும் நோக்கி கூப்பிடலை. என் நெருக்கம் மாறுவதற்கு, என் பிரச்சனை மாறுவதற்கு நான் யாரையும் நோக்கி கூப்பிடலை. நான் கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன். கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடும் பொழுது அவர் என் சத்தத்தை கேட்டு அவர் என்னை விசாலமான இடத்துல நல்ல ஒரு மகிமையான, ஒரு ஆசீர்வாதமான, ஒரு உயர்வான, ஒரு இளைப்பாறுகிற நல்ல ஒரு இடத்துல என் ஆண்டவர் கொண்டு வந்து வைத்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு வசனம் கூட 130ல, சங்கீதம் 130:1 சொல்லுது, கர்த்தாவே ஆழங்களிலே இருந்து உம்மை நோக்கி கூப்பிடு. கர்த்தாவே ஆழங்களிலே இருந்து உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். என்னால் வெளியே வர முடியாத ஆழம், யாரும் எனக்கு உதவி செய்ய முடியாத, யாரும் எனக்கு உதவி செய்ய முடியாத இடத்துல, ஆழமான இடத்துல இருந்து உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவுதான் ஆழமாக இருந்தாலும் யார் உதவி செய்ய முடியாத இடத்துல இருந்து, நாம வெளியே வர முடியாத இடத்துல இருந்து ஆண்டவராகிய தேவன் நம்ம செபத்தை கேட்டு, உங்கள் செபத்தை கேட்டு, உங்கள் சத்தத்தை கேட்டு அவர் வெளியே கொண்டு வந்து அவர் உங்களை விசாலமான இடத்துல கொண்டு வந்து வைப்பார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா நெருக்கத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். யாராலும் உதவி செய்ய முடியாத இடத்திலிருந்து அவர் உங்களுக்கு உதவி செய்து அவர் வெளியே கொண்டு வருவார். அவர் உங்களை உயர்த்துவார். விசாலமான இடத்துல கொண்டு வந்து ஆண்டவர் உங்களை வந்து கொண்டு வந்து வைப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களை கனப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.